போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
Puthithu நேர்களை இன்னும் ஒரு காணொளியிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் தொடர்ச்சியாக போதைப்பொருள் தொடர்பான வீடியோக்களை பார்த்து வருகின்றோம். விசேடமாக போதைப்பொருள் என்ற விடயத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இன்றைய காலகட்டத்திலே பாடசாலை மாணவர்கள் தொடர்பாக நாங்கள் கதைக்காமல் இருக்க முடியாது. எனவே உங்களுக்காக வேண்டி பாடசாலை மாணவர்கள் தொடர்பான ஒரு காணொளியாக இந்த காணொளியை கொண்டு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். விசேடமாக பாடசாலை மாணவர்கள் அதிகமாக போதைப்பொருள் பயன்பாட்டுக்கு உட்படுகிறார்கள் என்ற ஒரு கதை இன்று எங்கள் சமூகத்திலே பரவலாக இருந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையும் தான். நிச்சயமாக போதைப்பொருளுக்கு அடிமையானவர்களை நாங்கள் எடுத்து ஆய்வு செய்யும் போது அவர்கள் தனது வாழ்க்கையிலே முதலாவது போதைப்பொருள் பயன்பாட்டை தனது 14 வயதுக்கும் 22 வயதுக்கும் இடையிலே செய்திருக்கிறார்கள் என்ற உண்மை தெரிய வருகிறது. அதாவது மொத்த போதைப்பொருள் அடிமையானவர்களில் 100க்கு 78 வீதமானவர்கள் அவர்களது 14 வயதுக்கும் 22 வயதுக்கும் இடைப்பட்ட காலத்திலேயே தனது முதல் போதைப்பொருள் பயன்பாட்டை ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே பாடசாலை மாணவர்கள், அதிலும் விசேடமாக பதின்ம வயதினர், டீனேஜர்ஸ், இதை ஆரம்பிப்பது சாதாரண ஒரு விடயமாக இருக்கிறது. இருந்தாலும் இன்று எங்கள் சமூகத்திலே பேசப்படக்கூடிய ஒரு சில பெற்றுக்கொள்வதற்கு அரிதான அல்லது மிகவும் எக்ஸ்பென்சிவ், விலை கூடிய போதைப் பொருட்களை இவர்கள் பயன்படுத்துகிறார்களா என்ற கேள்வியை கேட்டால் நிச்சயமாக அவ்வாறான பயன்படுத்தக்கூடியவர்கள் மிக குறைவாகத்தான் இருக்கிறார்கள். பொதுவாக பாடசாலை மாணவர்களை பொறுத்தவரையில் கேட்வே ட்ரக் என்று சொல்லக்கூடிய சாதாரணமாக எங்கள் சூழல்களிலே இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த போதைப் பொருட்களைத்தான் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். இதிலும் மிக அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக புகையிலை காணப்படுகிறது. புகையிலை பொறுத்தவரையில் ரெண்டு விதமான புகையிலை இருக்கிறது என்பதை நாங்கள் இதற்கு முன்னே பார்த்திருக்கிறோம். அதிலே ஒரு விதமான புகையிலை புகைக்கக்கூடிய புகையிலை, இன்னொரு விதமானது புகை எழும்பாத புகையிலை. எனவே பொதுவாக இந்த புகை எழும்பாத புகையிலை பொருட்களை அவர்கள் பயன்படுத்துவது இப்போது மிக அதிகமாக காணப்படுகிறது. இது தொடர்பாக நான் உங்களுக்கு விசேடமான ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். தாய் தகப்பன் இருவருமே நல்ல ஒரு தொழிலிலே இருக்கக்கூடிய ஒரு கற்ற குடும்பத்தைச் சேர்ந்த 16 வயது ஒரு மாணவன் ஒரு நிகழ்ச்சிக்கு பின்னால், நான் அந்த பாடசாலையிலே சென்று ஒரு நிகழ்ச்சியை செய்தேன். அந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் நான் எனது தொலைபேசி இலக்கத்தை நான் கொடுத்திருந்தேன் அந்த மாணவர்களுக்கு. அவர் அந்த ஒரு மாணவர் எனது தொலைபேசியிலே அழைத்து தான் ஒரு போதைப் பொருளை பயன்படுத்தி வருகிறேன் என்பதாகவும் அதிலிருந்து விடுபட வேண்டிய தேவை இருக்கிறது, எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அவரது குடும்ப பின்னணி மிகவும் கற்ற ஒரு குடும்ப பின்னணியாக இருந்தது. ரகசியம் பேணுதல் என்பது இந்த விடயத்திலே மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே சிகிச்சைகளின் போது ரகசியத்தன்மை பேணுவது எங்களுக்கு கட்டாய கடமையாக இருக்கிறது. இவ்வாறு ரகசியத்தன்மையை பேணி அவரை அவரது தகப்பனோடு அழைத்து காரணம் என்னவென்று சொன்னால், நிச்சயமாக ஒரு பாடசாலை மாணவன் போதைப் பொருளை பயன்படுத்த செல்லுகிறான் என்றால் பெற்றோருக்கு அதிலே ஒரு பங்கு இருக்கிறது. பெற்றோர்களது அவதானத்தில் அல்லது பெற்றோர் திறன்களில் உள்ள மாற்றம் தான் அவர்களை அந்த இடத்துக்கு கொண்டு போகிறது. எனவே நிச்சயமாக பெற்றோர்களது உதவியோடு தான் நாங்கள் அவருக்கு சிகிச்சை அளிக்க முடியும். எனவே அதற்கிணங்க அந்த தகப்பனை அழைத்து அந்த தகப்பனோடு கதைத்த போது அவர் ஒரு கோவப்படக்கூடியவராக அல்லது மிகுந்த கோபத்தோடு அவர் செயல்படக்கூடிய ஒருவராக இருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. எனவே அவரது கோபத்தை தணித்து பிள்ளைகள் இவ்வாறு செய்யக்கூடியவர்கள் என்ற விடயத்தை அவருக்கு கூறி அவரையும் அந்த குறிப்பிட்ட சிகிச்சைக்காக ஒத்து செய்யக்கூடியவராக ஒத்துழைக்கக்கூடியவராக மாற்றி அவருக்கான சிகிச்சையை மேற்கொண்டிருந்தேன். விசேடமாக அதிலே ஒரு சந்தர்ப்பத்திலே அவருக்கு ஏற்பட்ட ஒரு சில விட்ரோவல் சிண்ட்ரோம்ஸ் அல்லது போதைப் பொருளை விட்டதன் பின்னால் ஏற்படக்கூடிய உடல் உள உபாதைகளுக்காக வைத்தியருக்கு பரிந்துரை செய்து அந்த பரிந்துரையின் அடிப்படையில் அவருக்கு மருந்துகளை கொடுத்து அவரை நிறுத்த வேண்டிய சந்தர்ப்பம் இருந்தது. இருந்தாலும் இதிலே முக்கியமான இன்னொரு விடயம், அவர் அதை நிறுத்தி ஒரு 3 மாத காலத்துக்குள்ளே திரும்பவும் எனக்கு அழைத்தார். நான் திரும்பவும் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டேன், எனக்கு கஷ்டமாக இருக்கிறது, பயன்படுத்தாவிட்டால் எனக்கு உதவுங்கள் என்று. அப்போது அவரை மீண்டும் அழகாக அழைத்து கதைத்து இப்போது அவருக்கு சிகிச்சை அளித்து கடந்த 6 மாதத்துக்கு மேலாக இப்போ எந்த பயன்பாடும் இல்லாத ஒரு நல்ல பிள்ளையாக இப்போது மாறியிருக்கிறார். எனவே பாடசாலை மாணவர்களை பொறுத்தவரையில் அதிகூடிய அளவு அவர்கள் இவ்வாறான சிறிய சூழலிலே கிடைக்கக்கூடிய போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இருந்தாலும் குறித்த பயன்பாட்டை நாங்கள் அவதானிக்காது விட்டுவிட்டால், சிகிச்சை கொடுக்காது விட்டுவிட்டால் நிச்சயமாக அது தொடர்ந்து கொண்டு செல்லும். அது தொடர்ந்து கொண்டு செல்லும் போது ஒன்று, போதைப்பொருள் பயன்படுத்தும் மாதிரிகள் முறைகள் வேறுபடலாம். இவ்வளவு காலம் ஒரு உணவாக அல்லது வாயிலே வைத்து பயன்படுத்தியவர் பின்னர் அதை ஸ்மோக் பண்ணக்கூடியவராக அல்லது வேறு விதமாக உள்ளெடுக்கக்கூடியவராக மாறலாம். அதே போன்று போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடிய எண்ணிக்கை அதிகரிக்கலாம். இப்போது புகையிலை மாத்திரம் பயன்படுத்தியவர் சிகிச்சை அளிக்காமல் விடப்படும் போது வேறு வேறு விதமான போதைப் பொருட்களுக்கு மாறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே இவ்வாறான நிலைமைகளிலிருந்து எங்கள் பதின்ம வயதினரை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் பெற்றோர் திறன் விருத்தியை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் நாங்கள் எங்கள் கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். பிள்ளைகள் அவர்களுக்குரிய உரிமைகளை நாங்கள் சரியாக கொடுக்க வேண்டும். எனவே இவ்வாறான விடயங்களை நாங்கள் செய்து வெற்றிகளை மாத்திரமல்லாமல் தோல்விகளையும் தாங்கி வாழக்கூடியவர்களாக அவர்களை மாற்றுவதன் மூலம் சமூகத்திலே நாங்கள் பாரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். எனவே ரகசியமான முறையில் போதைப்பொருள் தொடர்பான சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருந்தால் 076 719 1119 என்ற இலக்கத்தில் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அவ்வாறு இல்லையாக இருந்தால் 1927 என்று சொல்லக்கூடிய தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபையினுடைய உடனடி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு மும்மொழியிலும் இது தொடர்பான உதவிகளை பெறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது என்ற விடயத்தை உங்களிடம் முன்வைத்து இன்னும் ஒரு காணொளியிலே உங்களை சந்திக்கும் நோக்கத்தோடு விடைபெறுகின்றேன். நன்றி.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.